தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் chandrababunaidu டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். பாஜக தலைவர் JP Nadda ஆகியோரையும் சந்தித்துள்ளார். இதனால் ஆந்திராவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படும் என்று கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வரும் மக்களவை தேர்தலுடன் ஆந்திர சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. இதையொட்டி ஆந்திர அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. ஜனசேனா கட்சி தலைவரும் நடிகருமான பவன் கல்யாணுடன் தான் இம்முறை கூட்டணி என்று chandrababunaidu அறிவித்துள்ளார். இதனால் ஏற்கனவே ஜனசேனாவுடன் கூட்டணி அமைத்த பாஜகவின் நிலை என்ன என்ற கேள்வி எழுந்தது. ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகனும் பாஜகவுக்கு நெருக்கமாக உள்ளார். அவரும் தொடக்கத்தில் இருந்தே மத்திய அரசை பகைத்துக் கொள்ளாமல் அனைத்து மசோதாக்களுக்கும் ஆதரவளித்து வந்தார். இது பாஜகவுக்கு சாதகமான விஷயம்தான். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி யாருடனும் கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டதால் ஆந்திராவில் மீண்டும் சந்திரபாபு நாயுடுடன் கூட்டணி வைக்க பாஜக தீர்மானித்துள்ளதாக தெரிகிறது. இதனால் பாஜக அழைப்பு விடுத்ததின் பேரில் நேற்று முன்தினம் டெல்லி சென்ற chandrababunaidu பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவுடன் அன்று இரவு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பின் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வீட்டுக்கு சென்று அங்கும் பேச்சுவார்த்தை நடத்தினார். இம்முறை தெலுங்கு தேசம், பாஜக, ஜனசேனா ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து ஆந்திராவில் தேர்தலை சந்திக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே மறைந்த YS Rajasekar ரெட்டியின் மகளும் முதல்வர் ஜெகனின் தங்கையுமான YS Sharmila Congress கட்சியில் சேர்ந்தார். அவர் ஆந்திர மாநிலம் காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் ஆந்திராவில் காங்கிரஸ் உற்சாகம் அடைந்துள்ளது. தெலுங்கானா தனி மாநிலம் வழங்கியதில் ஆந்திராவில் தனது செல்வாக்கை இழந்த காங்கிரசுக்கு சர்மிளாவின் வருகை புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றே கூறலாம். இதனால் பிற கட்சிகளுக்கு சென்ற காங்கிரசார் மீண்டும் தங்கள் தாய் கட்சியில் சேர்ந்துள்ளனர். இதனால் இம்முறை ஜெகனின் YSR காங்கிரசின் ஓட்டுகள் காங்கிரசுக்கு பிரியும் என அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இது தெலுங்கு தேசம் கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே ஆங்கில நாளிதழ் ஒன்று எடுத்த ஆய்வில் 2024 மக்களவைத் தேர்தலில் ஆந்திராவில் மொத்தம் உள்ள 25 மக்களவை தொகுதிகளில் 17 தொகுதிகளை தெலுங்கு தேசம் கட்சி கைப்பற்றும் என்றும் YSR Congress 8 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.